இன்றைய பதிவில் கூறப்பட்டுள்ள பலன்கள் அனைத்தும் ஆண் பெண் இருபாளர்களுக்கும் பொருந்தும் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் எந்த தேசத்தில் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சுக்கிரன் சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம புண்ணிய புண்ணியஸ்தானத்திற்குள் சென்று பலம் பெறுகிறார் சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக பணப்புழக்கங்கள் மலைபோல் குவியக்கூடிய யோகங்கள் கிடைப்பது உறுதி என்பது நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளது என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம் ராசிக்கு அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக தோஷமற்ற கிரகமான குருவுடன் இணைந்து ஐந்தாம் இடமான ஆட்சி பலம் பெறுகிறார் இது பல்வேறு வகைகளில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார் எனவே பல்வேறு விதங்களில் பணவரவுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல பல யோகங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது சுக்கிரனை பொறுத்த மட்டில் ஒன்பது கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கிறார் சுக்கிர பகவானுடைய அணுக்கிரகம் இருந்தால் வாழ்க்கையில் சுகபோகங்களோடு சொகுசாக செல்வ செழிப்புடன் வசதி வாய்ப்புகளுடன் பல விஷயங்களில் அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் உண்டு சுக்கிரன் உங்களுக்கு உச்சத்திலோ அல்லது ஆட்சி பலம் பெறும்போது பல்வேறு வகைகளில் அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களைத் தேடி வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார் அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் இருபதாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முடிவதற்குள் ஆட்சி பலம் பெற்று மிகவும் பலமாக சுக்கிரன் பயணிக்கிறார் எனவே பணப்புழக்கங்களை குன்று போல் குவிக்கக்கூடிய யோகங்கள் உருவாகிறது மேலும் இது நடந்தே என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம் சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு ரிஷபம் ராசி மற்றும் துலாம் ராசி என கருதப்படுகிறது இந்த இரண்டு இடங்களிலும் ஆட்சி பலம் பெற்று அதீத பலத்துடன் சஞ்சரிப்பார் மேலும் சுக்கிரனின் வீடாக மீனம் ராசி கருதப்படுகிறது உச்சம் பெற்று சஞ்சரிப்பதை விட ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான செயல்களிலும் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவார் பணவரவுகளை அதிகரிக்க கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து கொடுப்பார் சுக்கிரன் இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் இப்போது சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷபம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று ஒன்பது கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருவுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார் சுக்கிரன் குருவுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் மே மாதம் இருபதாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை பல கிரகநிலைகளுடன் சுக்கிரன் இணைந்து பயணிக்கிறார் ஏனெனில் இந்த காலகட்டத்தின் துவக்கத்தில் சூரியனுடனும் இருபத்து நான்காம் தேதிக்கு பிறகு புதன் பகவானுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் சந்திரனும் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பார் இந்த மாதிரியாக பல கிரக நிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் சுக்கிரன் எப்போதும் சுக்கிரன் ஒரு கிரகத்துடன் இணையும் போது மாறுபட்ட பலன்களை அள்ளி கொடுப்பார் சுக்கிரனுடன் இணைந்தால் சுபத்துவ பாதையில் அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகும் பல சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டிருந்த தடைகள் உடை அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை பலமாக சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார் புத்திகாரகரான புதனுடன் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கும் போது புதாதிபத்தியோகம் மிகவும் வலுவாக கிடைக்கும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனுடன் இணையும் போது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களுக்கு வீடு தேடி வரும் அரசியல் சார்ந்த வேலைகளிலும் மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது இதைவிட சுக்கிரன் சந்திரனுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது கண்டிப்பாக இரண்டரை நாட்கள் சஞ்சரிப்பார் அந்த காலகட்டங்களில் பணப்புழக்கங்களை மலைபோல் குவிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு கூட நிரந்தர வருமானங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும் திட்டமிட்ட பணிகளை தடங்களில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார் இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது எனவே தான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால் பணப்புழக்கத்தை மலைபோல் குவிப்பது உறுதி என்று கூறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது ஏனெனில் சுக்கிரனுடன் இணைந்து சுபகிரகங்களாக இருக்கக்கூடிய சந்திரன் குறு புதன் போன்ற அனைத்து கிரகங்களின் கூட்டணிகளும் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக ஏற்படுகிறது இதுபோன்ற அமைப்பு கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக ஏற்பட்ட ஒன்றாக கருதப்படுகிறது எனவே பன்னிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு அபரிவிதமான சுபகிரக நிலைகளின் சேர்க்கை என்பது மிகப்பெரிய அளவில் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதிரடியான வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உங்களுடைய ஜனன கால ஜாதக அமைப்பில் மிகவும் பலமாக இரண்டு நான்கு ஏழு ஐந்து ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அதீதமான வளர்ச்சிகளை வாரி வழங்குவார் அதிலும் ஆட்சி பலம் பெறும்போது சொல்லவே வேண்டாம் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும் அதே நேரத்தில் சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது சில தடைகள் இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் ராசியிலிருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்புகள் இல்லை அது மட்டுமில்லாமல் மூன்று ஆறு பன்னிரண்டு பத்து ஆகிய இடங்களிலும் அந்த இதத்திற்கு ஏற்றவாறு மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக சுக்கிரன் இருக்கிறார் மேலும் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் விருச்சிகம் ராசியை பலமாக பார்வையிடுகிறார் எனவே பல அதிரடியான மாற்றங்கள் உருவாகக்கூடிய யோகங்களும் உண்டு புதன் பகவானை பொறுத்த நட்பு கிரகமாக சுக்கிரனுக்கு இருக்கிறார் அதேபோன்று சனி ராகு கேதுவிருக்கும் சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறார் சுக்கிரனுக்கு சமகிரகமாக செவ்வாயும் குருவும் இருக்கின்றனர் ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறார் செவ்வாய் சுக்கிரனை சமகிரகமாக பார்க்கிறார் இருப்பினும் சுக்கிரனுடைய பார்வையில் பகை கிரகம் என்று சொன்னால் அது கண்டிப்பாக சூரியனும் சந்திரனும் தான் என கருதப்படுகிறது சூரியனையும் சந்திரனையும் பகை கிரகமாக சுக்கிரன் பார்த்தாலும் கூட சந்திரன் சுக்கிரனை சமகிரகமாக கருதுகிறார் இது மிகப்பெரிய மாறுபட்ட பார்வையாக கருதப்படுகிறது எனவேதான் சூரியன் சந்திரனுடன் சுக்கிரன் இணையும் போது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகங்களை சுக்கிரன் உறுதி செய்கிறார் என்பது மட்டுமில்லாமல் தனித்து இருப்பதை விட கிரகங்களின் சேர்க்கையால் மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும் சுக்கிரன் தனித்து இருப்பதை விட குரு தனித்து இருப்பதை விட கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய இணைவு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது தற்போது சுக்கிரனுடன் இணையக்கூடிய பல கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக பணப்புழக்கங்கள் பணவரவுகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் மற்ற கிரகங்களின் அமைப்பு எப்படியுள்ளது என்று இன்னும் சற்று அதிக அளவில் ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம் குரு முழுமையாக ரிஷபம் ராசியில் பயணிக்கிறார் சனி ஆட்சி பலம் பெற்று கும்பம் ராசியில் வலுவாக பயணிக்கிறார் ராகு மீனம் ராசியில் இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் முழுமையாக பயணிக்கிறார் கேது கன்னிராசியில் பயணிக்கிறார் செவ்வாயை பொறுத்த மீனம் ராசியில் முப்பத்தொன்றாம் தேதி வரையிலும் அதன் பிறகு ஆட்சி பலம் பெற்று சொந்த ராசியான மேஷம் ராசியில் பயணிக்கப் போகிறார் சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார் புதன் பகவான் இருபத்து நான்காம் தேதி முதல் சுக்கிரனுடன் இணைந்தும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் தன்னுடைய சொந்த ராசியான மீனம் ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார் இந்த மாதிரியாக பல கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது மீனம் ராசியில் புதன் ஆட்சி பலம் பெறுகிறார் மேஷம் ராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் அதே நேரத்தில் சந்திர பகவானும் கடகம் ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார் ஏற்கனவே வலுவாக சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று கும்பத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த மாதிரியாக பல கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெறுவதால் நீங்கள் பணப்புழக்கத்தை மலைபோல் குவிப்பது உறுதி பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் கண்டிப்பாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நடந்தேறும் சுக்கிரனின் அமைப்பு இந்த மாதிரியாக இருக்கின்ற போது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மேலும் பல விஷயங்களில் எந்த மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகிறது என்று பார்ப்போம் கர்மாதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் மிகவும் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த காலகட்டத்தில் பஞ்சமஸ்தானம் வலுப்பெறுகிறது எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான பூர்வீக சொத்துக்கள் ரீதியான குடும்ப ரீதியான பிரச்சனைகள் பெருமளவில் குறைந்து மறையும் மனரீதியாக பாதித்து வந்த நிகழ்வுகள் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சிகளும் நிறைவுகளும் கிடைக்கும் புனித யாத்திரைகளை மேற்கொள்வதற்கான யோகங்கள் உண்டு புகழ்பெற்ற தெய்வஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்வதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் இனிதாக கிடைக்கிறது தொழிலில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பலமாக கிடைக்கும் எவ்வளவுதான் அதிக அளவிலான தடைகள் வந்தாலும் அவற்றை உடை தெரியப்பட்டு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதிகபட்ச வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது ஏனெனில் குரு பகவானும் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பது அமோகமான வளர்ச்சிகளுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் கண்டிப்பாக கருதப்படுகிறது பெண் குழந்தைகளால் ஏற்பட்ட சிரமங்கள் விலகும் பல்வேறு வகைகளில் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வகையில் சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் தேவையில்லாத வாக்குவாதங்கள் கருத்து வேறுபாடுகள் ஆகிய அனைத்தும் குறைந்து மறைந்து ஒற்றுமை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு மேலும் நல்ல பல சுபநிகழ்வுகளை மிகச்சிறப்பாக கையாளக்கூடிய யோகங்கள் உருவாகிறது உத்தியோகம் ரீதியாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் வேலையில் சேர்வதற்கான வாய்ப்புகளும் புதிய வேலைவாய்ப்புகள் மற்றும் உத்தியோகம் ரீதியான பல்வேறு வகையான அதிரடியான சலுகைகளை பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அருமையாக அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார் என்பது மட்டுமில்லாமல் தொழில்துறை வியாபாரத்துறையில் போட்டிகள் பொறாமைகள் மறைந்து உச்சபட்ச வளர்ச்சிகள் கிடைப்பதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சுக்கிரனின் பார்வை விழுவதால் இவையெல்லாம் மிகச்சிறப்பாக அமையும் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சிகள் உண்டு மாணவ மாணவியரின் கல்வியில் எதிர்பார்த்த அளவிற்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கிறது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் சிறு காரியத்தை மனதில் நினைத்தாலும்கூட அவற்றை உடனடியாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும் மிக பெரிய காரியங்களை நினைத்தாலும் அவை கணக்கச்சிதமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் எந்த தேசத்தில் இருந்தாலும் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகி பணப்புழக்கங்களை மலைபோல் குவிக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும் என்பது நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும்